தித்தி மீடியா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் விஜயகுமார் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக பேசியுள்ளார்கள். விஜயகாந்த் மாதிரி தம்பி விஜயகாந்த் மாதிரி யாரும் ஒரு மனுஷனை பார்க்க முடியாது. அந்த தைரியம், அந்த நடிகர் சங்க கடன், இந்த மாதிரி பல விஷயங்களை தம்பி தைரியமாக செய்யக்கூடிய ஒரு ஆண்மகன். எப்படி சொல்கிறோம்னா, அவர் கூட நான் நிறைய படம் பண்ணியிருக்கிறேன். தம்பியை பொறுத்த வரைக்கும் ஏன் தம்பி தம்பி சொல்லணும்னா, என்னோடய வயதில் சின்னவராக இருந்தாலும் எனக்கு நல்ல மதிப்பு மரியாதை கொடுக்கவர். அப்படி ஒரு பண்பு, ஒரு குணம், ஒரு தைரியம், எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் நல்லா வாழ்ந்துருக்கிறாரு. வாழ்ந்தால் அவரை மாதிரி தான் வாழணும். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தான் தம்பி விஜயகாந்த். எவனா தம்பியை மாதிரி யாரும் கிடையாது. அந்த நடிகர் சங்கமாக இருக்கட்டும், ஒரு பெரிய விழாவாக இருக்கட்டும், எந்த இடத்துலாலும் ஒரு கூட்டத்தை சமாளிக்கக்கூடியவர் தம்பி விஜயகாந்த் தான். ஏன்னா தம்பி விஜயகாந்த் மாதிரி இன்னும் நான் சொல்கிறேன், பல நடிகர்களை நான் பார்த்துருக்கிறேன், ஆனால் விஜயகாந்த் மாதிரி யாருமே கிடையாதுன்னு சொல்லி விஜயகுமார் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த இடத்துல எனக்கு நல்ல மரியாதை மதிப்பு கொடுப்பாரு. ஏன்னா புரட்சித் தலைவர் கூட நான் நடிச்சிருக்கிற நாட்களில் எம்ஜிஆர் கூட எனக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இந்த மாதிரி நல்ல பண்பாக பேசக்கூடியவர் தான் தம்பி விஜயகாந்த். எதுக்கு சொல்கிறோம்னா, அவரை பொறுத்த வரைக்கும் எதுக்கும் கவலைப்பட மாட்டார். எந்த விஷயமானாலும் ஏற்றுக்கொள்வார். நல்லா வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்ந்து நல்லது செஞ்சுட்டு வாழ்ந்த ஒரு நல்ல மனிதன் தான் தம்பி விஜயகாந்த். இனி அவருடைய இடத்தை யாரும் நிரப்ப முடியாது என்று விஜயகுமார் கேப்டனை பற்றி.